உள்ள பிரசிடென்ட் ரூமுக்குள்ளே தானே சாவி எடுத்துகிட்டு உள்ளே போகிறவர் உட்காந்து ஃபோனை பார்க்குறாரு. அப்புறம் பேப்பர் படிக்கிறாரு. எதுக்கு? கழுத்து வலிக்குது பேப்பர் படிக்கிறேன், உடம்பு காயங்கள், நான் ஃபோனில் வந்து மருந்து ஆர்டர் பண்ணேன்னு சொல்ல போகிறாரா? அப்படி இல்லை. அதுக்கு பிறகு அந்த இடத்துக்கு திலீபன்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் அவர் உள்ளே வந்து கேட்குறாரு. உள்ளே வந்து கேட்டவர் நம்மளே ஒரு பேட்டி எடுத்திருக்கோம். அதில் வந்து இல்லையே நான் இல்லையேன்னு முதல்ல சொல்லியிருக்காரு. அப்புறம் போலீஸ் விசாரணைக்கு வருது. அந்த ரூம்லேருந்து வெளியே வந்தாச்சு. ரூம்லேருந்து வெளியே வந்துட்டு திரும்ப அங்கேயே நடமாட்டிட்டு இருக்கா அப்படி. அப்போது அடித்து தாக்கப்பட்டு மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்படுற அளவுக்கு அடி விழுந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு டிராமாவை அரங்கேற்றி விட்டு அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் ஆயிருக்காங்க. இங்கே நல்ல நிதானமாக உட்காந்துட்டு இருந்தவர் போலீஸு கேஸு அப்படின்னு இது மாறும் அப்படிங்கிற இதில் ஒட்டி ஒரு கவுண்டர் கேஸ் கொடுக்கறதுக்காக கழுத்தில் இதெல்லாம் மாட்டிக்கிட்டு ஃபஸ்ட் தரையில் படுத்து கிடக்கிறாரு. ஏன்னா அவர் தாக்கப்பட்டு இப்போ போலீஸுக்கு முன்னால் ஒரு ட்ராமா, போலீஸ் வந்து ட்ராமா, தரையில் படுத்து கிடந்தாச்சு.
ஆ போலீஸ் அந்த விஷுவல்ல பார்த்தா தெரியும். போலீஸ் வந்து அவர் பக்கத்துல உட்காந்து அவர் நியூஸ் பேப்பர் படிச்சுன்னு, அப்போ போலீஸ் உள்ள போயிட்டு அவர்கிட்ட ரெண்டு பேரும் சரிசமமா உட்காந்து தான் பேசுறாங்க.
அது ஃபஸ்ட்டு. இப்போ அதுக்கப்புறம் கைது அப்படின்னு வரும்பொழுது தரையில் படுத்தாச்சு, தரையில் படுத்துருக்கிறாரு. அதுக்கு பிறகு இதில் அந்த ஸ்ட்ரெச்சரில் படுத்திருக்காரு. அதுக்கு பிறகு இப்போ படுக்கையில் படுத்துருக்காரு. படுக்கையில் இது எல்லாமே பாலிமர் டிவி கவர் பண்ணுது. இப்போ பாலிமர் டிவி எதை கவர் பண்ணல அப்படின்னு கேட்டால், அது கவர் பண்ணாத விஷயம் பன்னிரெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும், ரெண்டு இருபது வரைக்கும் அதே பார் கவுன்சில் அலுவலகத்தில் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்ட வழக்கறிஞர் உனக்கு அங்கே என்ன வேலை அப்படிங்கிற கேள்வி கேட்கணும். பாலிமர் டிவி கேட்கல. அப்புறம் அடி வாங்கிட்டு உள்ளே போனியே, அதை உங்கள் அப்போட்டு விடு மாதிரி நீ பேரில் உள்ளே சுற்றிட்டு இருக்கிறியே, பிரசிடென்ட் ஆஃபீஸில் சாவி எடுத்து நீயே போறியே, அங்கே போய் உட்காந்து பேப்பர் படிக்கிறியே, கழுத்தாம்பட்டையிலே அடி விழுந்து கழுத்து நரம்புகள்லாம் பலவீனமாக இருந்தால் எப்படி பேப்பர் படிக்க முடியும் உன்னால? அங்கே போய் ஃபோன் பேசிகிட்டு இருக்கியே, தெனாவட்டா நின்று பேசுறியே, இதெல்லாம் எப்படி நடந்தது? அதுக்கு பிறகு உள்ளேருந்து வெளியே வந்து போலீஸ் வர்றது வரைக்கும் போலீஸ் வருது பேசுது, ரெண்டு ஃபோன் வச்சுருக்கிறான், கையில் எழுதுறான், ஏதோ அப்படி இது எல்லாத்தையும் அந்த அந்த பிளேஸை தனக்கான ஹால்ட்டிங் பிளேஸ் மாதிரி நடத்துகிறான். அது ஒரு பார் கவுன்சிலுக்குன்னு ஒரு மதிப்பு இருப்பதாக சொல்லப்படுது இல்லை. அங்கே நீ ஒரு ஆக்டிவிட்டி செஞ்சு வந்திருக்கிற, இந்த அரேஞ்ச்மெண்ட்டை பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிறது என்பதற்கு அப்பால் இதில் வேற எதுவும் ஒன்றும் இல்லை.